ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு செம மாசான வேறு லெவல் அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் மாயா வந்து இந்த புவனேஸ்வரியோட அண்ணன் பையன் கார்த்திக் வந்து முடிவு கட்டுறாங்கன்னே சொல்லலாம். அதை பார்த்து குரு வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் போடுறேன். எவ்வளோ பேர் பார்க்க பிடிக்குமோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் காலையில் கிளம்பி போயிடுறாங்க மாயா. கிளம்புறப்ப ஜானகி டெய்லி வந்து இப்படி கஷ்டப்பட்டு அங்கே போய் வந்து ஹோட்டலில் வேலை செய்யணுமா, நான் வேணால் வேறு மாதிரி வந்து திட்டம் போடுறேன் இந்த மாதிரி குரு கிட்ட சொல்லி அப்படின்னு சொல்கிறப்ப அது சரிப்பட்டு வராதுன்னு நான் அங்கே எங்கே ரூமில் இருக்காங்கிற வரைக்கும் நான் கண்டுபிடிச்சிட்டேன், ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும்தான், இன்றைக்கே வந்து நான் உனக்கு முடிவு கட்டிடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு மாயா வந்து அதிரடியாக கிளம்புறாங்க. சுற்றி முற்றி பார்க்குறாங்க, யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு கரெக்டாக கார்த்தி ரூம் கிட்டக்க வந்துட்டு இவனை எப்படி வெளியில் கொண்டு வர வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆ சூப்பர் ஐடியா, கொஞ்சம் வந்து நம்ம மெனக்கெட்டால் தான் வந்து எல்லா பிரச்சனைக்கும் வந்து முடிவு வரும், இல்லைன்னா வந்து கதிர்லேருந்து எல்லாரோட வாழ்க்கையிலையும் வந்து பிரச்சனையாகிட்டே இருக்கும், இவனுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாயா அதிரடியாக கார்த்தி ரூம் கிட்டக்க வந்துட்டு ஒரு கேனில் வந்து தண்ணி மாதிரி உள்ளதை ஒன்று ஊற்றி விட்றாங்க. தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறமா அதிரடியாக ஒரு விஷயத்தை வந்து பண்ணோன்னா இந்த பக்கம் கரெக்டாக கார்த்தி ரூமில் வந்து பார்த்தா வந்து ஃபுல்லாக வந்து புகையாக வந்துடுது. பார்த்தோன்னா வந்து கார்த்தி வந்து சத்தம் போடுறாங்க, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு எப்படியும் வந்து மாயா பின்னாடியே போய் வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. டேய் எப்படி நீ இப்போ வெளில வருவல்லடா, வெளில வர்றப்போ உன்னை வந்து டக்குன்னு வந்து அப்படியே மடக்கி பிடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் இருக்காங்க. பார்த்தா இந்த பக்கம் கார்த்தி ரூம்லேருந்து வெளியிலேயே வரல, என்னடா இது அப்படின்னு பார்த்துட்டு இந்த பக்கம் வந்து சத்தம் போட்டு எல்லோரும் வந்துடுறாங்க. வந்துட்டு பா சுற்றி முற்றி பார்த்தா ஆனால் கார்த்தி மட்டும் வந்து அந்த ரூமில் வந்து வெளியில் வரவே இல்லை. மாயா பண்ண திட்டம் எல்லாமே சரியாக வேலை செய்யலையோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து குருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியும் அவன் வந்து பின்பக்கமாவது வெளியில் போயிருப்பான், அவனுக்கு நிச்சயம் அவன் எப்படியும் வெளியில் போயிருந்தால் அவனை வந்து வெள்ளைக்கோட்டுக்காரங்க வந்து பார்த்துருப்பாங்கல்ல, இது ஒரு நல்ல ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் வந்து இந்த கார்த்திக்கு முடிவு கட்டி வெளியில் அழைச்சிட்டு வரதுக்காக ஒரு விஷயம் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறப்ப மாயா ஏன் இப்படி இவ்வளோ தூரம் வந்து அவசரப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதான் ரூம் நம்பர் சொல்லிட்டீங்கல்ல, அங்கே வந்து பார்த்தா அவன் பின்பக்கமாக தப்பிச்சு போயிட்டு இருப்பான், அதனால் நீங்கள் முதல்ல வந்து சுற்றி உள்ள எல்லா இடத்துலையும் வந்து நீங்கள் வந்து பாருங்கள், நிச்சயமாக அவனுக்கு வந்து ஏதாவது வந்து மாட்டுவான் ஒரு இடத்துல ரூமில் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே சரி நான் வந்து பார்க்குறேன், அவசரப்பட்டு நான் இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை மட்டும் நீங்கள் நல்லா கேட்டுக்கங்க, இந்த மாதிரி மறுபடியும் வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேற்கொண்டு வந்து பெரிய சிக்கலாக்கிக்கிறீங்க, இருக்கிற பிரச்சனையே நமக்கு வந்து நிறைய இருக்குது அப்படின்னு மாயா கிட்ட வந்தோன்னே சாரி சார், எனக்கு வந்து எப்படியாவது இந்த கார்த்தியை பிடிச்சாகணுங்கிறனால வந்து எனக்கு என்ன செய்யணும்னு தெரியாமல் இப்படி ஒரு விஷயத்த வந்து திட்டம் போட்டேன், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப பரவாயில்ல இருக்கட்டும், இனிமேல் எதை செய்கிறதா இருந்தாலும் என்கிட்ட கேட்டுட்டு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரின்னு மாயாவும் சொல்லிடுறாங்க. சார் கொஞ்சம் போய் தேட ஆரம்பிங்க அப்படின்னு மறுபடியும் மாயா வந்து சொன்னோன்னே சரி சரி தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஃபோனை வச்சிடுறாங்க. நம்ம பிடிக்கிறதுக்குள்ளே மாயா எப்படியும் பிடிச்சிருவா போலயே, சரி வாங்க வண்டி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிட்டுருக்காங்க.
அந்த சமயத்தில் தான் கார்த்திக் வந்து அவங்க மேனேஜர் வந்து பின்பக்கமாக அழைச்சிட்டு போயிட்டு இந்த அவங்களுக்கு என்னென்ன நடந்ததோ அதை எல்லாத்தையும் வந்து சொல்லி இந்த பக்கம் வந்து அவர் வந்து சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை புவனேஸ்வரிக்கு வந்து அந்த மேனேஜரும் கார்த்தியும் வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. இங்கே பாரு, இதுக்கப்புறமும் நீ அங்கே இருந்தேன்னு வச்சுக்கயேன் சரிப்பட்டு வராது. அந்த மாயா அவ நீ அங்கே இருக்கேன்னு தெரிஞ்சு ஒன்று மாற்றி ஒன்று வந்து பண்ணிக்கிட்டே தான் இருப்பாள். அது நம்ம வந்து அவளை வேலையை விட்டு போகலான்னா அவள் போக முடியாது. அப்படின்னா நம்ம தான் வந்து வேறு இடத்துக்கு மாறணும் கார்த்தி. இதுக்கப்புறமும் நீ அங்கே போனேன்னா வந்து பிடிச்சிருவா, அது சரிப்பட்டு வராது. நீ வந்து முதல்ல வந்து வெ வெளியூருக்கு கிளம்புற வழியை பாரு அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை மேனேஜர்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தியை வந்து பத்திரமா வந்து அனுப்பு, வெளியூருக்கு அனுப்புறதுக்காக வந்து டிக்கெட் எல்லாத்தையும் வந்து தேவையான விஷயங்களை செய்யுங்க அப்படின்னு சொன்னோன்னா சரி மேடம் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் தனாவும் கதிரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நம்ம எப்போ தான் வந்து எல்லா பிரச்சனையும் சரியாகுமோ அப்படின்னு சொல்கிறப்ப கவலைப்படாத, நீ இதெல்லாம் பற்றி யோசிக்காத, மத் நானும் சரி மாயாவும் சரி மற்றதை பார்த்துப்போம், நீ முதல்ல வந்து போட்டியில் ஜெயிக்கிற வேலையை பாரு அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.